அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் 29வது நாள் ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த திருப்பாவை பாடல் 29. சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடி போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வா அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நக்காமங்கள் மாற்றேலோ எம்பாவா என்று ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் 29வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். கோவிந்தா, இந்த இளம் காலை நேரத்தில் உன்னை தேடி வந்து வணங்கி உனது பொற்றாமரை மலர்களை போன்ற திருவடிகளை வணங்குவதின் காரணத்தை சொல்கிறோம், கேட்பாயாக. பசுக்களை மேய்த்து அவற்றால் கிடைக்கும் பொருள்களை கொண்டு எளிய வாழ்க்கை நடத்துகிறோம் நாங்கள். நீ எங்களின் குலத்தில் வந்து பிறந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உனக்கு நாங்கள் செய்யும் சிறிய பணிவிடைகள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. இன்று நாங்கள் ஒன்றாக கூடி உன்னை வந்து வணங்கி காரணம் நீ அருள் செய்யும் மோட்ச உலகுக்கு விரும்பி அல்ல, ஏழேழு பிறவிகளும் என்றைக்கும் உன்னோடு நட்பு கொண்டு உனது அருகிலே இருந்து உனக்கு மட்டுமே நாங்கள் தொண்டு செய்ய விரும்புகிறோம். எங்கள் மனங்களில் இருக்கும் தீய எண்ணங்களை நீக்கி அருள் செய்வாயாக என்று ஆண்டாள் அவர்கள் தன்னை ஒரு யாதவ பெண்ணாக, இடை பெண்ணாக, இடைய குலத்திலே பிறந்த பெண்ணாக ஏழேழு பிறவியிலும் நான் பிறக்க வேண்டும் என்று ஆண்டாள் அவர்கள் விண்ணப்பம் வைக்கிறாங்க ஏக இறைவனிடத்துல. எல்லாரும் பிறக்கிறோம், அந்த பூமியில் வாழறோம், சில காலம் வாழறோம். சிலருக்கு உதவியாகவும் சிலருக்கு உதவி இல்லாமல் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க. நம்மளுடைய மரணம் இயற்கையாக இறைவனுடைய அருளோடு மறைய வேண்டும். ஆகவே நாம் பிறந்த பிறப்பினுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மனம் போன போக்கிலே போகக்கூடாது. அதைத்தான் ஆண்டாள் அவர்கள் இந்த அற்புதமான பாடலில் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. மாணிக்கவாசக பெருமான் அருளச் செய்த திருப்பெருந்துறையிலே பாடி அருளச் செய்த திருப்பள்ளியெழுச்சி மார்கழி மாதம் 29வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். விண்ணகர் தேவரும் நன்னவும் மாட்டா விழு பொருள் என தொழும்படி நாங்கள் மண்ணக வந்து வாழச் செய்தானோ வான் திருப்பெருந்துறையாய் வழி வடியோம் கண்ணகத்தே நின்று களி தரும் தேனே கடலும் கரும்பு விரும்பிப்படியார் என்னக தாயால் உயிருக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயா என்று மாணிக்கவாசக பெருமான் மார்கழி மாதம் 29வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். விண்ணுலகில் உள்ள தேவர்களும் நெருங்க முடியாத சிறந்த பொருளே, உனது அடியார்களாகிய எங்களை இந்த மண்ணுலகில் வாழும்படி செய்தவனே, வலிமையான திருப்பெருந்துறையிலே கோயில் கொண்டவனே, உனது வழியில் வந்த எங்கள் கண்களில் நின்று மகிழ்ச்சி தருகின்ற தேனே, கடலிலே பிறந்து அமுதே கரும்பே, உன்னை விரும்புகின்ற அடியார்களின் நிலையில் நிற்பவனே, என் தலைவனே, உனது திருப்பள்ளியிலிருந்து நீ எழுந்து அருள்வாயாக என்று பரம்பொருளான ஏக இறைவன் அந்த இறைவனிடம் பெருமானிடம் விண்ணப்பம் வைக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். நம்ம விண்ணகத்திலையும் மண்ணகத்திலையும் வாழக்கூடிய அடிமுடி காணாத நிலையிலே இருக்கக்கூடிய ஏக இறைவன். ஆக அந்த ஏக இறைவனை கடலாகவும் தேனாகவும் கரும்பாகவும் அமுதமாகவும் மனிதர்கள் நினைக்கிற நிலை எல்லாமே நமக்குள்ளேயே இருக்குது. நிறைய பேர் நினைக்கிறாங்க சோறு சாப்பிட்டாதான் நம்ம ஜீவன் வாழும். இல்லை, காற்றிலிருந்து நமக்கு இறைவன் உயிர் கொடுக்கிறான், எல்லாத்துலேயும் கொடுக்கிறான். ஆனால் அதை இந்த உடல் வாங்குவதற்கான சுத்த தேகத்தை பெற்றிருக்கிறோமான்னா இல்லை. அசுத்த தேகத்தை பெற்றுக்கொண்டு ஏக இறைவன் நம்மளை காப்பாற்றுவான். சிலர்லாம் விடாப்பிடியாக இருப்பாங்க, பிடிவாதமாக இருப்பாங்க. அடுத்தவர்கள் சொல்வதற்கெல்லாம் அவங்க கட்டுப்பட மாட்டாங்க. நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் செய்வாங்க. அது அவங்களுடைய கடமை என்று நினைக்கிறார். எதையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏக இறைவனுடைய அருள் கொண்டு தான் எல்லாத்தையும் செய்யணும். அந்த நிலையை தான் இந்த பாடல் நமக்கு சொல்லக்கூடியது. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பாவில் ஞானசரியை 28 பாடலில் பார்த்துட்டோம்.
வள்ளல் பெருமான் தன்னுடைய ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுவதற்கு முன்பாக சத்திய அறிவிப்புன்னு 4 பாடல் கொடுக்கிறார். அந்த 2 பாடலை மார்கழி மாதம் 29வது நாளான இன்றைக்கு சிந்திப்போம். முதல் பாடல், ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர், ஐயமில்லை ஐயமில்லை ஐயனடி ஆணை, மெய்யேன் என்னை ஆட்கொண்ட வித்தகன் சிற்சபையில் விளங்குகின்ற சித்தன் எல்லாம் வல்ல ஒரு விமலன், துய்யன் அருட்பெரும் ஜோதி துரிய நடநாதன், சுக அமுதன் என்னுடைய துரை அமர்ந்திருக்க, வையமிசை திருக்கோயில் அலங்கரிமின் விரைந்தே, மணியாலும் பொன்னாலும் மலராலும் வியந்தேன்றார். ஆகவே மார்கழி மாதத்தில் ஐயா அவர்கள் ஒளிதேகமாக பெறப்படக்கூடிய நிலையில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர், ஐயமில்லை ஐயமில்லை ஐயமில்லை. அவன் எப்படிப்பட்டவன் என்றால் சுக அமுதனா. அருட்பெரும் ஜோதியில நம்மளுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த துரியம் என்று சொல்லக்கூடிய மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலையிலே இருக்கக்கூடிய அந்த நாதனை போய் சந்திக்க போகிறேன் நான், ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறப்போகிறேன் என்ற செய்தி. அவன் இருக்கிறது எப்படின்னா, வையமிசை திருக்கோயில் அலங்கரிமீன் விரைந்தே மணியாலும் பொன்னாலும் மலராலும் வியந்தேன்னு பாடுறார். அடுத்து அதோடு வர்றாரு அவர். அடுத்த ஒரு பாடல்ல, ரெண்டாவது பாடல்ல சொல்றாரு, தனி தலைமை பெரும்பதி என் தந்தை வருகின்ற தருணம் இது, சத்தியம் கான் சகலத்தீர்கேன்மீன், இனித்த நரும் கனி போன்ற என்னுள்ளம் தித்திக்க, இன்னமுதம் அளித்தென்னை ஏழுலகம் போற்ற, மனித உடம்பிதை அழியா வாய்மை உடம்பாக்கி, மன்னிய சித்தெல்லாம் செய்ய வல்லபம் கொடுத்தே, கனித்த சிவானந்தம் எனும் பெரும்போகம் தனிலே கழித்திட வைத்திருக்கின்ற காலையும் இங்கிதுவேன்னு பாடுறார். ஆகவே இந்த மார்கழி மாதம் 29வது நாளில் அந்த ஏக இறைவன் தனித்தலைமை பெரும்பதி என் தந்தை வருகிறார், அவரை போய் பாருங்கய்யா, சத்தியம் இதை நான் ஜகலத்திலே கேன்மீன் கேட்கிறார். அவரை பார்க்கும்போது என் உள்ளம் எப்படி இருக்குன்னா, இனித்த நரும் கனி போன்ற என் உள்ளம் தித்திக்குதான். அப்படியே இறைவன் வரக்கூடிய அந்த தருணத்தை பார்த்து உடல்ல இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களும் உடல்ல இருக்கக்கூடிய உணர்ச்சியும், இந்த எச்சி இலை என்று சொல்லுவாங்கள்ல, உடல்ல இருந்து வரக்கூடிய உமிழ்நீர் தித்திக்குதான். அவ்வளோ தித்திக்குதான். இன்னமுதம் அளித்தன்னை ஏழு உலகம் போற்ற, இந்த பிரபஞ்சங்களத்தை எல்லாம் கடந்து இருக்கக்கூடிய ஏக இறைவன் ஏழு உலகத்திற்கெல்லாம் போற்றக்கூடியவன். இந்த மனித உடம்பை, செத்து போற புழுவும் அழுக்கும் தின்னு போற இந்த உடம்ப அழியா வாய்மை உடமையாக்கி பொன் தேகமாக்கி இந்த பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமாய் ஒளி தேகமாக்கி கனித்த சிவானந்தம் என்னும் பெரும்போகம் தன்னில் அந்த ஏக இறைவனோடு சிவநிலையிலே பரநிலையிலே மூச்சை கவனி பேச்சை குறை என்று நான் கதாகதம் செய்து என் மூச்சு அமுதமாக நல்ல காற்றாக உஷ்ண காற்றாக மாற்றி அருளை கொடுக்குது. கழித்திட வைக்கின்ற காலை இங்கு இதுவே. இந்த மார்கழி மாதத்தில், அதுவும் காலை வேளையில் மார்கழி மாதம் 29வது நாளில் என்ன எவ்வளோ அனுபவமாக இருக்கு பாருங்க. தண்ணி குடிநீர் அந்த அருந்தனாலே சுவையாக அமுதம் கொடுக்கக்கூடிய நீராக இருக்கு. ஆகவே ஒருவனுக்கு நோய் வருகிறது என்றால் உள்ளத்திலே கலங்கும் உடல்ல நோய், வினை பதிவுக்கு தான் தேகம் எடுத்தார். நான் இன்னைக்கு இன்னாருக்கு பையனாக இன்னாருக்கு பெண்ணாக பிறக்கிறோம், இந்த இத்தனாவது குழந்தையா பிறக்கிறோன்னா விதி வைத்த வழி, அந்த விதியை மதியால் வெல்லலாம். அப்போ அந்த மதி எவ்வளோ ஒரு உயர்ந்தது, இருக்கிற வாழரும் காலத்தில் அடுத்தவர்களுக்கு புரோஜனமாக இருக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம வாழணும் என்ற செய்தியை சொல்றார். ஆகவே நான் வள்ளலாரோடு இறைவனோடு ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய அந்த நிலையில சத்திய அறிவிப்பின் மூலமாக 4 பாடலை சொல்றார். நம்ம 2 பாடல் தான் பார்த்துருக்குறோம். ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர் என்ற பாடலையும், தனி தலைமை பெரும்பதி என் தந்தை வருகின்ற தருணம் இது கண்டீர். அப்போ வள்ளல் பெருமான் அறிவிக்கிறார். ஞானசரியை பாடி மார்கழி மாதத்தில், அதோடு சத்திய அறிவிப்பு போய் தை மாசத்துல அந்த ஏக இறைவனோடு தரிசனம், அந்த தைப்பூசமாக ஏக இறைவனாக பொன்னுடலை கொண்டு பாடக்கூடிய நிலையில ஏக இறைவன் வைத்திருக்கிறார் என்ற செய்தியை இந்த மார்கழி மாதம் 29வது நாளில் நான் பதிவு செய்கிறேன். ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவையும், மாணிக்கவாசக பெருமான் அருளச் செய்த திருப்பள்ளி எழுச்சியும், திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த திருவருட்பாவிலே வரக்கூடிய சத்திய அறிவு பாடல்களை மார்கழி மாதத்தில் யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கு நிறைவான வாழ்க்கை கிடைக்கும், முக்தி பாலிக்கும் என்று சொல்லி, நிறைவான செல்வம், மகிழ்ச்சி, ஆனந்தம், அவங்க பார்க்குற பார்வையெல்லாம் புனிதப்படும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன்.